அப்போ தான் நினச்சான், அப்பாவை நினச்சான், உன் முகம் உனக்கு தெரியறதுக்கு முந்தி வீடு வந்து சேர்றான்னு சொன்னாரே அப்பா, அது இதான் போலகுது, அது இதான் போலகுதுன்னு நினச்சி சிரித்தான். சிரித்தாங்க. அவன் அவன் சம்சாரம் கேட்டது, எதுக்கே சிரிக்கிறேன்னு. இல்லை இல்லை, எங்கள் அப்பா புறப்படும் போது இது மாதிரி சொன்னார், அதுக்கு வருத்தப்பட வேண்டியது, சிரிக்கிறியே அதுக்கு இல்லடி, அந்த ஆள் எத்தனை தடவை இந்த மாதிரி முகம் பார்த்துருந்தா எனக்கு சொல்லியிருப்பாருன்னு நான் அவரை தான் நினச்சி பார்த்தேன்னா. அதனால் வாழ்க்கையில் சார் கொண்டாடுவதற்குரிய நிகழ்வுகள் நிறைய இருக்குது. மனிதன் எப்படி வாழணும்னு பழகி ஒன்று ஞாபகம் வச்சுங்கய்யா, மனிதன் என்ற சொல்லே மனம் என்ற சொல்லில் தானே வந்தது. காலால் நடக்கிற விலங்குகளுக்கு கால்நடைன்னு பேர். மனிதனுக்கு காலால் நடந்தாலும் இவனுக்கு மனிதன்னு பேர். நம்ம மனம்ன்ற சொல்லிலிருந்து நம்ம வளர்ச்சியானவர்கள். இந்த மனதில் சில சமயங்களில் சிக்கல் வரும், பிரச்சனை வரும். கவலைக்கு மருந்தே கவலைப்படுவதல்ல, கவலைக்கு மருந்தே இன்னொரு கடைக்கு போகிறது இல்லை, இல்லைங்களா? ஆமாம், நிறைய பேர் அங்கே போகிறான், அது கவலையை கூட்டுமே தவிர குறைக்காது. ஏன்னா மனசு சரியில்லைன்னு அங்கே போய், அங்கே போன பிறகு உடம்பு கெட்டு போகுது இல்லையா? அங்கே போய் உடம்பு கெட்டு போகுது சார். இங்கே பெரிய கொடுமை என்னென்னா, அங்கேயும் நல்ல குணக்கேடர்கள் வேறு, குடிகாரர்கள் வேறு. அது ஞாபகம் வச்சுங்க, குணக்கேடர்கள் வேறு, குடிகாரர்கள் வேறு. நல்லா நினைவில் வச்சுக்கணும். டாஸ்மாக் கடை உக்காந்துங்கிறான் சார், இந்த மாதிரி செல்ஃபோன் டேபிள் இருக்குது, செல் அடிக்குது, எடுத்தான். ஏங்க எப்போ வருவீங்க? நான் எப்போயாவது வரேன். என்ன விஷயம்? இல்லை, பட்டு புடவை வாங்க வந்தேன், 3000 ரூபாய்க்கு நல்லா இல்லை, 4000 ரூபாய் பிரமாதமாக இருக்குது, எடுத்துக்கோ. வச்சிட்டான். அரை மணி நேரம் போச்சு. மறுபடியும் போன் வந்தது, எடுத்தான். ஏங்க பிறந்த நாளைக்கு 2 சவரனில் மைனர் செயின் மாதிரி கேட்டேன்ல, அவ்வளவு திடமாக இல்லை, 5ல் சூப்பராகுது. அதுக்கேன் கேட்குற, எடுத்துக்கோ. நீங்கள் எப்போ வருவீங்க? நான் எப்போவாவது வர்றேன். எங்கே இருக்கிறீங்க? அது ஏன் உனக்கு அவசியமா? நீ கேட்டதை சொல்லிட்டேன், எடுத்துக்கோ. வச்சிட்டான் போனேன். பக்கத்தில் இருக்கிறவன் கேட்டான் அவன், ஏண்டா அரை மணி நேரமாக ஒரு குவார்ட்டர் வாங்கி கொடுறான்னு உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்டுங்கிறேன், கையில் கால்னா இல்லைன்ற, 2 சவரனுக்கு பதிலாக 5 எடுத்துக்கோன்ற, 2000க்கு பதிலாக 3000 ரூபாய் புடவை எடுன்ற, நியாயமாடா இதுன்னா? டே, இது எவன் செல்லுன்னே தெரியல.
அது ஏதோ அவன் சம்சாரம் கேட்குது போலகுது, அவன் போதையில இதை வச்சுட்டு போட்டுக்கிறான். இதில் பாவம் ஏன் நான் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னா, இப்படி கேட்டு நடக்கிற சம்சாரம் உலகத்தில் இருக்கிறாங்களேன்னு சந்தோஷப்பட்டு ஒவ்வொரு நாளும் நான் தாண்டா என் வீட்டில் கேட்டு கேட்டு நடக்கிறேன், இப்படி கணவனை கேட்டு நடக்கிற ஒரு பெண்ணு வையகத்தில் இருக்கிறாளேன்னு அந்த அம்மா வாழ்த்துறது மனசு இல்லாமல் தானடா எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னேன். ஒரு நிகழ்வை நான் நினைவுபடுத்தி நான் வர்றேன். சீன யுத்தம் நடக்கிற நேரம், சீன யுத்தம் நடக்கிற நேரத்தில் அந்த எல்லைப்பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு எழுச்சியை, ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முதல் சந்திரபாபு உள்ளிட்ட அத்தனை பேரும் போனாங்க. போயிட்டு அங்கே நாடகம்லாம் நடித்து முடிச்சுட்டு அப்பொழுது பாரத திருநாட்டின் ஜனாதிபதியாக இருந்த சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திப்பதற்கு அனுமதி கிடைக்கப்பெற்று எல்லாரும் கலைக்குழுவோடு உள்ளே போனாங்க. அங்கே போன உடனே டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பிடித்த தத்துவ பாடல் ஒன்று உண்டு. அந்த ஒரு பாடல்தான், பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே என்ற அப்படி சந்திரபாபு பாடக்கூடிய அந்த பாடல், கவியரசு கண்ணதாசன் இயற்றிய அந்த பாடல், தத்துவ பாடல் எனக்கு ரொம்பவும் பிடித்ததுன்னார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலே 100 பல்கலைக்கழகங்களால் தத்துவ மேதை என்று பாராட்டப்பட்ட பெரிய தத்துவ மேதை இந்த தத்துவ பாடலை தனக்கு பிடித்ததாக எடுத்து சொன்னார். அப்போது சந்திரபாபு என்ன பண்ணார், இந்த பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டார். அப்படி பாடி ஆக்ட் பண்ணியே என்ன பண்ணிட்டாரு, கடைசியில் முடிக்கிற நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு போய் ஜனாதிபதி மடியிலே உட்காந்துட்டார். உட்கார்ந்தது மட்டும் இல்லை, எப்படிக்குது ராஜா அப்படின்னார். அவரை பார்த்து எப்படிக்குது ராஜான்னார். அவரும் சிரித்து மகிழ்ந்தார். அந்த நிகழ்வை நான் நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா ஒரு வரி எனக்கு பின்னால் பேச போகிறாங்க பர்வீன் சுல்தான், ஒரு சொல் என்று தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு சொல் ஒரு மனிதனை ஆளும் இல்லையா? ஒரு தொடர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே கொடுக்கும், உயர்த்தும். எவ்வளவோ இருக்குங்க சார், எவ்வளோ இருக்குது. அதனால தான் அந்த படிக்கிறதுனால வரக்கூடிய பெருமை என்னென்னா மனப்பக்குவம், மன மகிழ்ச்சி, மன நிறைவு. துவண்டு கிடக்கிற மனிதனுக்கு தோள் கொடுத்து உதவுகிற மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது, வல்லமை வாய்ந்தது புத்தகங்கள் தான். நீங்கள் அதை அந்த ஆழத்தோடு படித்தா போதும். ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு அதில் சால்வு கிடைக்கும்.
நான் பெரியவர் தமிழறிஞர் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களோடு நெருங்கி பழகினவன். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் ஐயாவோட நான் பயணத்தில் இருந்தவன். அவர் தான் தெம்புக்கு படிங்கன்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்கார். கிருஷ்ண பரமாத்மா துவாரகையில் இருக்கிற போது அவரை போர் படை தன்னுடைய படைக்கு துணையாக ஆக்கி கொள்வதற்கு அர்ஜுனன் வர்றான் பாண்டவர் பக்கத்திலேருந்து. அவன் காலாண்ட உட்காந்துடுறான், கால் பக்கம் உட்காடுறான். அதே கிருஷ்ண பரமாத்மாவை படைத்துணைக்கு அழைப்பதற்கு துரியோதனன் வரான், அவன் தலை பக்கம் உட்காடுறான். நம்ம எழுந்ததுமே எங்கே எழுப்போம்? முதல்ல பார்ப்போம், கால் பக்கமாக தானே பார்ப்போம். அது ஏற்கனவே பொய் தூக்கம் தூங்குறாரு, அது நிஜ தூக்கமும் இல்லை. அப்படி பொய் தூக்கம் தூங்குற கிருஷ்ண பரமாத்மா அப்படி எழுந்ததுமே பார்க்குற மாதிரி பார்த்து, அர்ஜுனா எப்போ வந்தேன்னார், இப்போ தான் வந்தேன்னா, என்ன விஷயம்னார், வருகிற பாரத யுத்தத்தில் நீங்கள் எங்களுக்கு துணையாக நிற்க வேண்டும் ஓம் அப்படின்னு கொடுத்துட்டார். இந்த பக்கம் திரும்புகிறார், துரியோதனன் உட்காந்துக்கிறான். நீ எப்போ வந்த? அதே நேரத்தில் தான் நானும் வந்தேன், படை துணைக்கு தான் அழைக்கலான்னு வந்தேன். ஐயோ இப்போ அர்ஜுனனுக்கு வாக்கு கொடுத்துட்டனே, அப்படின்னா நீ உங்களுடைய படைகளை எல்லாம் எனக்கு தர வேண்டும். படைத்தவனை அர்ஜுனன் கேட்டான், அவன் படைத்த படைகளை துரியோதனன் கேட்டான். படைத்தவனை கேட்டவன் ஜெயித்தான். ஏன் தெரியுமா? கால் பக்கம் உட்கார்ந்தவன் அடக்கத்தின் அடையாளம், தலைப்பக்கம் உட்கார்ந்தவன் ஆணவத்தின் அடையாளம். இதுதான் தலைகால் தெரியாம ஆடாதரான்னு கிராமத்தில் மகாபாரத கதை போய் சேர்ந்துருக்கு. என்ன அழகா சொல்றான் நம்ம கிராமத்தில். கால் பக்கம் உட்கார்ந்தவன் ஜெயிப்பான். அப்போ அமைதியாயிடுறா, அடக்கமாயிடுறா, வெற்றி உனக்கு, ஆண்டவன் உனக்கு துணை நிற்பான். எவ்வளோ பெரிய கருத்தை எவ்வளோ சின்ன ஒரு வரியில கிராமம் நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறது. அதாங்க இதான் நம்ம நாட்டினுடைய அற்புதம், ஆனந்தம். வாழ்க்கையில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? நாமெல்லாம் மறந்துட்டோம் சார். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நான் நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா இது மாதிரிலாம் யோசிடா, இது மாதிரிலாம் படிடான்னு சொல்லி கொடுத்தவர் எங்கள் ஐயா தென்கச்சியார். அப்படிலாம் பல புதைப்பொருளை கொண்டு வந்து கொடுத்தவர். அவர் மாதிரி ஒரு மனப்பக்குவம் பெற்றவர் நான் பார்த்ததே கிடையாது சார். மடிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் அவருடைய வீடு. அப்போல்லாம் சர்வீஸில் இருக்கிறாரு. நான் காலையில் 7 மணிக்கு அவர் ஐயாவை போய் பார்க்கறதுக்கு போகிறேன். தம்பி நமக்கு நேரம் ஆகி போச்சுப்பா, இன்றைக்கி இது இன்று ஒரு தகவல் தயார் பண்ணிட்டு போகணும், நம்ம பஸ்ஸுக்கு புறப்படணுன்னார். பேசிக்கிட்டே வந்தோம். பஸ் ஸ்டாண்டாண்ட வரேன். ஏற்கனவே பஸ்ஸில் உட்காந்துருக்கிற ஒரு ரசிகன், அவருடைய ரசிகன் இறங்கி ஓடி வந்து, தெய்வமே உன் நிகழ்ச்சின்னா எனக்கு உயிருன்னும். உடனே ஐயா கேட்டார், தினம் கேட்பியான்னார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஆரம்பிப்ப, என் கம்பெனிக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு பஸ்ஸுக்கு வந்துடுவேன்னா. இப்படி ஒரு பாராட்டு தேவையா? நானே வருத்தப்பட்டேன். அவன் போன உடனே ஐயாவை கேட்டேன், அமைதியாக இருக்கிறீங்களேன்னு. இல்லை தம்பி, ஒருத்தனை கம்பெனிக்கு அனுப்புறதுக்கு நான் காரணமாக இருக்கிறேன் பத்தியா.
ஏங்க இதுதாங்க படித்ததின் பயன் இல்லை? என்ன பெருந்தன்மை பார்த்தீங்களா? அதனால் இந்த அனுபவம் இருக்க சாதாரணமானது இல்லை. அந்த அனுபவத்தை எல்லாம் பிழிந்து வச்சிருக்கிறதான புத்தகம். நான் என்ன கேட்குறேன், 2000 வருஷத்துக்கு முந்தி திருவள்ளுவர் இருந்தார், நம்ம பெருமையாக பேசுகிறோம் சார். அவர் கருப்பா செவப்பா தாடி வச்சிருப்பாரா, மொட்டை அடிச்சிருப்பாரா, கிராப் வச்சிருப்பாரா, எப்படி இருப்பார், உயரமாக இருப்பாரா, குள்ளமாக, ஒன்றும் தெரியாது நமக்கு. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் திருவள்ளுவரை போற்றுகிற ஒரு உணர்வை தருவது எது என்றால் அவர் இயற்றிய புத்தகமாகிய திருக்குறள் என்ற ஒரு புத்தகம்தான் 2000 வருஷமாக அவருடைய பெருமையை காப்பாத்துது. அப்போ புத்தகத்துக்கு எவ்வளோ வலிமை இருக்கு, அவர் சேர்த்த சொத்து எவ்வளோன்னு யாருக்கு தெரியும்? சொத்து இருந்ததா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? அது பேசல அவரை பற்றி. ஆனால் அவருடைய நிரந்தர சொத்தாக இருந்தது அவர் இயற்றிய புத்தகம் என்பதை நாம் பெருமையாக கருதும் இல்லையா? அதுதான் புத்தகத்துக்கு இருக்கிற பெருமை. இதில் யாராவது இந்த கூட்டத்தில் ஒருத்தராவது இதை உள்வாங்கி என் வாழ்நாளில் ஒரு புத்தகம் எழுதுவேன் என்று எழுதினால் அதுதான் நான் வந்து போனதற்கான பெரிய அடையாளம். முடியும் சார், எழுதுங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்முடைய அனுபவங்களை எழுதினாலே அடுத்தவனுக்கு அது உதவும். ஏன்னா அனுபவம் சாதாரணமானது இல்லை சார், அது படிக்க படிக்கத்தான் வரும், கிடைக்கும். எங்கள் கிராமத்தில் ஒரு அழகாக சொல்லுவாங்கல்ல, நான்லாம் கிராமத்தை ரொம்ப ரசித்தவன் சார். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? குமரன் டாக்கீஸ்ன்னு ஒரு டாக்கீஸ் இருக்குது, டூரிங் டாக்கீஸ், அதெல்லாம் போச்சு இப்போது. குமரன் டாக்கீஸில் சினிமா வரும்னா போஸ்டர் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி வரும் வண்டி, இந்த வண்டியில் ஒரு பக்கம் போஸ்டர் ஓட்டிருப்பான், இந்த பக்கம் போஸ்டர் ஓட்டிருப்பான், சக்கரம் இருக்கும். அப்படியே தள்ளு வண்டியில் ஒருத்தன் தள்ளின்னு வருவான், ஒருத்தன் மேலே அடிப்பான், ஒருத்தன் புனலை கையில் வச்சிருப்பான், அப்படியே அனௌன்ஸ் பண்ணின்னு வருவான். என் காதால் இன்றைக்கும் அது ஒலிக்குது. அவன் அனௌன்ஸ் பண்ணான் தெரியுமா, கணவனே கண்கண்ட தெய்வம் இன்றோடு கடைசி, கணவனே கண் கண்ட தெய்வம் இன்றோடு கடைசின்னா இன்றைக்கும் குடிக்குது சார். 45 வருஷத்துக்கு பிறகு கூட இன்றைக்கும் என் காதில் ஒலிக்குதுன்னா அந்த அழகு, ஆனந்தம், பெருமை என்னங்க. அது மட்டுமாங்க, எங்கள் ஆலமரங்க, ஆலமரத்துக்கு கீழே தான் எருமை மாடுகளையும் பசுமாடுகளையும் கொண்டு வந்து எங்கள் ஊர் பால்காரர் பால் கறப்பார். 4:30 மணிக்கெல்லாம் இப்போல்லாம் ஆவின் பாக்கெட்டியாது அதெல்லாம் ஒன்றுக்கு ஒரு கன்றாவும் கிடையாதப்பா. பசும்பால் எருமை பால் ரெண்டு தான். நான்லாம் பாத்திரம் தூக்கின்னு ஓடுவேன் காலையில் வாங்கின்னு வர்றதுக்கு. வாங்க போகிறது 1/2 லிட்டர், அதுக்கு இவ்வளோ பெரிய பாத்திரத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அது பத்திரமா கீழே கீழே கொட்டிட போகிறான்னு நான் அவ்வளோ பாதுகாப்பு. அதை தூக்கின்னு போவேன். எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற ஹெட்மாஸ்டரும் வருவார். 5வது கிளாஸுக்கு அவர் தான் ஹெட்மாஸ்டர். அவர் ஒரு பக்கமாக இருப்பார், நானும் பயந்து நிற்பேன். இந்த பால்காரர் எல்லா பாலையும் கறந்து வச்சிருவார். எருமையெல்லாம் அந்த பக்கம் வா அப்படின்வார். எங்கள் ஹெட்மாஸ்டர் தான் முதல்ல போய் நிற்பார். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், கிளாஸில் நம்மளை சொல்கிறாரு, இங்கே வந்து அவர் ஒத்துக்கிறாரு. அவன் என்ன அழகாக கூப்பிட்றான், எருமையெல்லாம் அப்படி வா, பசுலாம் அப்படி போகணுவான். என்ன சார் இதெல்லாம் இயல்பாக வர்றது சார், இயல்பாக வர்றது. நீங்கள் நகைச்சுவைன்றது நீங்கள் கேட்கணும், படிக்கணும், பார்க்கணும், எல்லாத்துலேயும் கிடைக்கும் சார். போன வாரம் என்னை ஊர் கூப்பிட்டாங்க, பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசணும் வாங்கன்னாங்க. என்ன ஊருன்னு, பேய் குளம்னா. நிஜமாங்க, என்னங்க ஒரு மாதிரியாக இருக்குது, இது எது பக்கத்தில் இருக்குதுன்னு, சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்குதுன்னா.
இப்போ இயல்பாக நீங்கள் அதனால தான் சொல்கிறேங்க, நம்ம அமைதியாக இருக்கிறத விட ஒரு ஆனந்தமாக ரெண்டு வார்த்தை ஒருத்தரோட ஒருத்தர், அப்போ தான் நம்மளுடைய புதையல்கள்லாம் நிறைய கிடைக்கும் சார். கொட்டி வைத்த புதையல், அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் எடுத்துக்கலாம், நம்மக்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் கொடுக்கலாம். இது அவர் கேட்பார், இதை எங்கே படிச்சீங்க? அந்த புத்தகத்தில் படிச்சுங்க. ஓ, அந்த புத்தகம் எங்கே சார் கிடைக்கும்? என்ன சார், ஒரு புத்தகம் எப்படி தேடப்பட வேண்டும் என்றால் அந்த ரசனை உள்ள ஒரு செய்தியை ஒருவரிடத்தில் நீங்கள் பரிமாறுங்கள், நிச்சயமாக அவர் தேடி போயாவது அந்த புத்தகத்தை கண்டுபிடிச்சு வாங்கிடுவார் சார். உண்மையிலேயே நடக்கிற கதை இது. அதனால சொல்கிறேன், ரசித்ததை சொல்லுங்க, என்ன அருமையான செய்தி எழுதியிருக்கிறான்னு கேளுங்க. அப்படியே ஒரு பெருமை. ஏன்னா ஒரு பழமொழி கூட பாருங்கள், பொன்மொழிகள்லாம் என்ன அழகுங்க. ஒரே கல்யாணமான ஒருவேளை கேள்விப்பட்டிருந்தால் நான் நினைவுபடுத்துகிறேன். கல்யாணமான பூசலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பிரதாயங்கள் நடக்கும் இந்த நாட்டில். நீங்கள் கிராமிய வாழ்க்கைன்ற புத்தகத்தை வாசித்து பாருங்கள், அதனுடைய படப்பிடிப்புகள்லாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, மணக்க மணக்க எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் படிங்களேன், அப்போ தான் தெரியும். மறு உண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, கல்யாணமானால் மறு உண்றதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது பெண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை போவார், ஒரு வாரம் தங்குவார், 10 நாள் தங்குவார். இல்லைன்னா அங்கே விதவிதமாக சமைச்சு சாப்பாடு போடுவாங்க மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளைக்கு சமைக்கிறது பெருசு இல்லைங்க, அதை எடுத்து இலை போட்டு பரிமாறுறது தான் பெருசு. இனிமேல் வந்து இலை போட்டு எப்படி பரிமாறுவதுன்னு கூட பாடத்திட்டத்தில் சேர்த்தாலும் சேர்க்கணும். ஏன்னா இப்போ அது யாருக்கும் தெரியல, அந்த மாதிரி ஆகி போச்சு. இப்போது அந்த இலையை போட்டு குமரை வாழையன் குறுந்தகம் விரித்து அமுதம் உண்க அடிகள் என்று சிலப்பதிகாரத்தில் சொல்கிறான். தண்ணீர் தெளித்து தடக்கையால் தடவி குமரை வாழையன் குறுந்தகம் விரித்து அமுதம் உண்க அடிகள்னு சொன்ன காலம் இலக்கிய காலம் 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. அந்த மாதிரி இலையை போட்டு யார் பரிமாறுவாங்க தெரியுமா? அம்மா தான் பரிவாங்க. பொண்ணுக்கு அம்மா தான் பரிமாறும். அந்த பொண்ணு எங்கே இருக்குமா நிற்கும்? தூணுக்கு மரவில் போய் நிற்கும். அதுக்கு தான் தூணே வச்சுக்கிறான் வீட்டில். அப்போல்லாம் தூணுக்கு மரவாக அது நிற்கும். இந்த அம்மா தான் பரிமாறும். அப்படியே காய்கறிலாம் வைக்கும், உருளைக்கிழங்க வைக்கும், வெண்டைக்காய் பொரியலை வைக்கும், கொத்தராங்க வந்து அது பாகக்காலாம் வைக்க மாட்டாங்க, சவு சவு கூட்டை வைக்கும். அப்படியே வச்சுக்கிட்டே வரும். இவன் என்ன பண்ணுவான், அந்த உருளைக்கிழங்க தொடமாட்டான், வெண்டைக்காயை அள்ளி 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 சாப்பிடுவான். அம்மா ஓரக்கண்ணால் பார்க்கும் மகளை, அடியே இவனுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காது, நோட் பண்ணிக்கோ, இவனுக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது, ஆனாலும் மூளை வளர்ச்சி இல்லாதான் இருக்கிறான், அது வேற விஷயம். அதனால் வெண்டைக்காயை இனி வருங்காலத்தில் இவனுக்கு அதிகமாக சமைக்கணும், தெரிஞ்சுக்கோ. அப்போது ஒரு கணவனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு அந்த பொண்ணு நேராக கேட்கறது நாகரிகம் இல்லை. இந்த பரிமாறுகிற பழக்கம் உடைய மறு உண்ணுங்கிற போது தெரிந்து கொண்டு அதை மறக்காமல் செய்கிற நாகரிகமும் பண்பாடும் உடைய நாடையா நம்ம நாடு.
இன்றைக்கி எல்லாமே போச்சே இல்லை. இதெல்லாம் நினைவுபடுத்தணும் சார். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம்னாலே அவ்வளவு விசேஷமாக இருக்கும். இப்போ அதுவும் போச்சு, எல்லாமே போச்சு. இன்றைக்கி அன்னைக்கு கூட ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துட்டு வந்து ஒருத்தன் அழுதுங்கிறான். ஏண்டா பொண்ணு பார்த்துட்டு வந்து நீ போனேடான்னு. நான் போகல, நேரம் இல்லை, நான் ஏற்கனவே ஒரு சமயம் முகத்தை பார்த்த மாதிரி இருக்குது ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி, நேரம் இல்லாதனால அம்மா அப்பாவை மட்டும் போய் பார்த்துட்டு வாங்கன்னா, அழகான பொண்ணு, 6 அடி உயரம், மா நேரம்னு எல்லாம் சொன்னானுங்க, 3 அடி அகலம்னு எவனுமே சொல்லலைன்னா இல்லையா? அவன் அவன் கவலை கவலை பிரச்சனைன்றதும் கவலைன்றதும் ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த நிலைகள்லாம் போக்குறதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன பண்ணால் பழமொழிகள் மூலமாக பண்பாட்டையும் நாகரிகத்தையும் சொல்லி கொடுத்தான். நிறைய அப்படி போகலாம். அப்படி தான் ஒரு மனைவி ஒரு மாமியார் வீட்டில் இருக்குது. அவன் தினம் அப்பப்போ போய் போய் வர்றான் பஸ்ஸில் ஏறி. ஒரு நாள் அவங்க அப்பா பார்த்தாரு, நானும் 10 நாளாக பார்க்குறேன்டா, தினம் போய் போய் வரையே, அது நல்லா இல்லை அப்படின்னா. என்ன நல்லா இல்லை, எங்கே வந்து பாரு, அங்கே தான் தெரியும், உன் வீடு வேறு என் வீடு வேறு அப்படின்னா. இல்லைடா எதுவும் மரியாதையாக இருக்காதுடான்னாரு. சீக்கிரம் சொல்லியா பஸ் வந்துடுதுன்னா. ஏதோ சொல்லி வைக்கிறேன்டா, அப்பா வயசானவன் இருந்தாலும் ஒரு அனுபவத்தை சொல்லி வைக்கிறேன், உன் முகம் உனக்கு தெரியறதுக்கு முந்தி வீடு வந்து சேர்றான்னாரு. பஸ்ஸில் ஏறி உக்காந்தான், ஓரம் சீட்டு கிடச்சது, தீ வீசுகிற காற்றுல அப்படியே தூங்கிவிட்டான். என்னமோ சொன்னாரா அப்பா, உன் முகம் உனக்கு தெரியறதுக்கு முந்தி வந்து, என்னமோ வயசான காலத்தில் அப்படி தான் சொல்லுவார் விடு அப்படின்னு அர்த்தம் புரியாமலே அப்படியே ஆனந்தமாக பயணம் பண்ணான். போனான், மாமியார் வீட்டுக்கு போனான், வடபாயசத்தோட தடபுள்ளான சாப்பாடு, ராத்திரி தங்கினான். மறுநாள் காலையில் எழுந்தான், குளித்தான், வந்து உக்காந்தான். மனைவியை கூப்பிட்டு கேட்டான், அம்மாடி என்ன டிஃபனுன்னா. அந்த அம்மா போய் அவங்க அம்மாவை கேட்குது, மாப்பிள்ளை உட்காந்துங்கிறாரு என்ன டிஃபனுன்னு கேட்டுது. அப்படி நம்ம மாப்பிள்ளை தாண்டி அடிக்கடி வந்து போகிறவர் தானே, அவருக்கு என்ன கிடக்குது, டிஃபனுக்கு போடுறதுக்கு நேரம் இல்லைன்றதுனால ராத்திரி மீந்து போன பழையதை குண்டானில் போட்டு நீராகரத்தை ஊற்றி வையின்னுச்சு. ஒரு பாத்திரத்தில் பழைய சாதத்தை போட்டு நீராகரத்தை ஊற்றி கொண்டாந்து எதிரில் வச்சுது. இவங்க அமைதியாக இருக்கிறான், வரும் டிஃபன் வரும் டிஃபன் வரும்னு. அந்த நீராகரமும் தெளிஞ்சு இருந்தது. இது என்னான்னு இவன் எட்டி பார்த்தான், அந்த நீராகரத்தில் இவன் முகம் தெரிஞ்சுது. அப்போ தான் நினச்சான், அப்பாவை நினச்சான், உன் முகம் உனக்கு தெரியறதுக்கு முந்தி வீடு வந்து சேர்றான்னு சொன்னாரே அப்பா, அது இதான் போலகுது, அது இதான் போலகுது நினச்சி சிரித்தான். சிரித்தாங்க. அவன் அவன் சம்சாரம் கேட்டது, எதுக்கே சிரிக்கிறேன்னு. இல்லை இல்லை, எங்கள் அப்பா புறப்படும் போது இது மாதிரி சொன்னார், அதுக்கு வருத்தப்பட வேண்டியது, சிரிக்கிறியே அதுக்கு இல்லடி, அந்த ஆள் எத்தனை தடவை இந்த மாதிரி முகம் பார்த்துருந்தா எனக்கு சொல்லியிருப்பாருன்னு நான் அவரை தான் நினச்சி பார்த்தேன்னா. அதனால் வாழ்க்கையில் சார் கொண்டாடுவதற்குரிய நிகழ்வுகள் நிறைய இருக்குது. மனிதன் எப்படி வாழணும்னு பழகி ஒன்று ஞாபகம் வச்சுங்கய்யா, மனிதன் என்ற சொல்லே மனம் என்ற சொல்லில் தானே வந்தது. காலால் நடக்கிற விலங்குகளுக்கு கால்நடைன்னு பேர். மனிதனுக்கு காலால் நடந்தாலும் இவனுக்கு மனிதன்னு பேர். நம்ம மனம்ன்ற சொல்லிலிருந்து நம்ம வளர்ச்சியானவர்கள். இந்த மனதில் சில சமயங்களில் சிக்கல் வரும், பிரச்சனை வரும். கவலைக்கு மருந்தே கவலைப்படுவதல்ல, கவலைக்கு மருந்தே இன்னொரு கடைக்கு போகிறது இல்லை.
இல்லைங்களா? ஆமாம், நிறைய பேர் அங்கே போகிறான், அது கவலையை கூட்டுமே தவிர குறைக்காது. ஏன்னா மனசு சரியில்லைன்னு அங்கே போய், அங்கே போன பிறகு உடம்பு கெட்டு போகுது இல்லையா? அங்கே போய் உடம்பு கெட்டு போகுது சார். இங்கே பெரிய கொடுமை என்னென்னா, அங்கேயும் நல்ல குணக்கேடர்கள் வேறு, குடிகாரர்கள் வேறு. அது ஞாபகம் வச்சுங்க. குணக்கேடர்கள் வேறு, குடிகாரர்கள் வேறு. நல்லா நினைவில் வச்சுக்கணும். டாஸ்மாக் கடை உக்காந்துங்கிறான் சார், இந்த மாதிரி செல்ஃபோன் டேபிள் இருக்குது, செல் அடிக்குது, எடுத்தான். ஏங்க எப்போ வருவீங்க? நான் எப்போயாவது வரேன். என்ன விஷயம்? இல்லை, பட்டு புடவை வாங்க வந்தேன், 3000 ரூபாய்க்கு நல்லா இல்லை, 4000 ரூபாய் பிரமாதமாக இருக்குது, எடுத்துக்கோ. வச்சிட்டான். அரை மணி நேரம் போச்சு. மறுபடியும் போன் வந்தது, எடுத்தான். ஏங்க பிறந்த நாளைக்கு 2 சவரனில் மைனர் செயின் மாதிரி கேட்டேன்ல, அவ்வளவு திடமாக இல்லை, 5ல் சூப்பராகுது, அதுக்கேன் கேட்குற, எடுத்துக்கோ. நீங்கள் எப்போ வருவீங்க? நான் எப்போவாவது வர்றேன். எங்கே இருக்கிறீங்க? அது ஏன் உனக்கு அவசியமா? நீ கேட்டதை சொல்லிட்டேன், எடுத்துக்கோ. வச்சிட்டான் போனேன். பக்கத்தில் இருக்கிறவன் கேட்டான், அவன், ஏண்டா அரை மணி நேரமாக ஒரு குவார்ட்டர் வாங்கி கொடுறான்னு உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்டுங்கிறேன், கையில் கால்னா இல்லைன்ற, 2 சவரனுக்கு பதிலாக 5 எடுத்துக்கோன்ற, 2000க்கு பதிலாக 3000 ரூபாய் புடவை எடுன்ற, நியாயமாடா இதுன்னா? டே, இது எவன் செல்லுன்னே தெரியல, அது ஏதோ அவன் சம்சாரம் கேட்குது போலகுது, அவன் போதையில இதை வச்சுட்டு போட்டுக்கிறான். இதில் பாவம் ஏன் நான் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னா, இப்படி கேட்டு நடக்கிற சம்சாரம் உலகத்தில் இருக்கிறாங்களேன்னு சந்தோஷப்பட்டு ஒவ்வொரு நாளும் நான் தாண்டா என் வீட்டில் கேட்டு கேட்டு நடக்கிறேன், இப்படி கணவனை கேட்டு நடக்கிற ஒரு பெண்ணு வையகத்தில் இருக்கிறாளேன்னு அந்த அம்மா வாழ்த்துறது மனசு இல்லாமல் தானடா எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்னேன். அதனால் குணக்கேடர்கள் வேறு, குடிகாரர்கள் வேறு.
பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளுந் திறந்தெறிந்து கூறப்படும் முயூவ விளக்க உரை. மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்றவன் அவனுடைய பழிகள் பலவற்றிலும் நோகத்தக்கவை ஆராய்ந்து கூறி பிறரால் பழிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவன் குறையே அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும். கலைஞர் விளக்க உரை. பிறர் மீது ஒருவன் புறங்கூறித் திரிகிறான் என்றால் அவனது பழிச் செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளுந் திறந்தெறிந்து கூறப்படும் முயூவ விளக்க உரை. மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்றவன் அவனுடைய பழிகள் பலவற்றிலும் நோகத்தக்கவை ஆராய்ந்து கூறி பிறரால் பழிக்கப்படுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவன் குறையே அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும். கலைஞர் விளக்க உரை. பிறர் மீது ஒருவன் புறங்கூறித் திரிகிறான் என்றால் அவனது பழிச் செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளுந் திறந்தெறிந்து கூறப்படும் முயூவ விளக்க உரை. மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்றவன் அவனுடைய பழிகள் பலவற்றிலும் நோகத்தக்கவை ஆராய்ந்து கூறி பிறரால் பழிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவன் குறையே அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும். கலைஞர் விளக்க உரை. பிறர் மீது ஒருவன் புறங்கூறித் திரிகிறான் என்றால் அவனது பழிச் செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளுந் திறந்தெறிந்து கூறப்படும் முயூவ விளக்க உரை. மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்றவன் அவனுடைய பழிகள் பலவற்றிலும் நோகத்தக்கவை ஆராய்ந்து கூறி பிறரால் பழிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவன் குறையே அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும். கலைஞர் விளக்க உரை. பிறர் மீது ஒருவன் புறங்கூறித் திரிகிறான் என்றால் அவனது பழிச் செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளுந் திறந்தெறிந்து கூறப்படும் முயூவ விளக்க உரை. மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்றவன் அவனுடைய பழிகள் பலவற்றிலும் நோகத்தக்கவை ஆராய்ந்து கூறி பிறரால் பழிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவன் குறையே அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும். கலைஞர் விளக்க உரை. பிறர் மீது ஒருவன் புறங்கூறித் திரிகிறான் என்றால் அவனது பழிச் செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும்.